மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் திட்டம் உத்தேச கனிய மணல் அகழ்வு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்ட பேரணியினை மன்னார் பிரஜைகள் குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த ஆர்ப்பாட்ட பேரணி மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது.
இது வந்து அரசாங்கத்துக்கு எதிரானது அல்ல. இது எங்களுடைய நாட்டையும் எங்களுடைய மாவட்டத்தையும் பாதுகாப்பதற்கான ஒரு முயற்சி.
எங்களுடைய மண்ணுடைய இந்த தீவினுடைய மணல் வளங்கள் சுரண்டப்படுமானால் மீண்டும் இந்த தீவு ஒரு அத்திப்பட்டி கிராமம் போல ஆகிவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது.
இன்றைய இந்த நாட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம் இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்தி என்னுடைய மக்களுடைய நிலையான வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் செயற்பாட்டையும் காட்ட வேண்டும்.
இதை பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் கதைச்சு இதை எங்களுக்கு நிவர்த்தி செய்து தரணும்.
மன்னார் மறைமாவட்ட ஆயர் அருட்கலாநிதி பேரர் திரு ஞானப்பிரகாசம் ஆண்டகையும் இதன்போது பிரசன்னமாக இருந்தார். குறித்த பிரச்சினையை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வரும் நோக்கிலான மகஜர் ஒன்றும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் இதன்போது கையளிக்கப்பட்டது.
உங்களது கோரிக்கை கோரிக்கையில் அடங்கிய இந்த கடிதத்தினை உண்மையாகவே நான் உடன் இன்றைய தினமே மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்காக உடனடியாகவே நான் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். மக்களின் எதிர்ப்பு வந்து தற்பொழுது நியாயமாக இருக்கின்றது.